ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் திட்டம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் வந்து எடப்பாடி அரசு அறிவிச்சாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மையார் நினைவு திட்டம்ங்க. ஸோ இந்த திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து என்ன தகுதி, ஸோ இதை பற்றிய ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திட்டத்தோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் பெண் குழந்தை பிறந்துட்டாலே வந்து வேணாம்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுடைய எண்ணத்தை வந்து கைவிடுறதுக்கும் ஆகட்டும், பெண் சிசு கொலையை தடுக்கிறதுக்கும் ஆகட்டும், பெண் குழந்தைகளின் கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்கு ஆகட்டும், சிறு குடும்ப நெறியை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ஆகட்டும், குடும்ப கட்டுப்பாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு ஆகட்டும், பெண் சிசுவதையை தடுக்கிறதுக்கு ஆகட்டும். ஒரு சில ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையை மட்டுமே வந்து விரும்பி வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய தாட்டை, அவங்களுடைய எண்ணத்தை மாற்றுறதுக்கு ஆகட்டும் இந்த திட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டதுங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்பெறுவாங்கன்னா அவங்களுக்கான தகுதி பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கு வந்து ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் இருக்க வேண்டும்ங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பெற்றோர்ல வந்து ஒருத்தருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க வேண்டும்ங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கணுங்க. அதாவது குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைக்கு வந்து மூணு வயசுக்குள்ள வந்து நீங்க அப்ளை பண்ணிருக்கணுங்க. அதாவது பிறந்த தேதியிலிருந்து மூணு வயசுக்குள்ள வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுங்க, எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ள இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறந்த அப்புறம் எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் மேல் சைல்டை வந்து அடாப்ட் பண்ணக்கூடாதுங்க. எந்த ஒரு ஆண் குழந்தையும் தத்தெடுக்கக்கூடாதுங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையா இருந்தாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அவங்க பேர்ல முதலீடு பண்ணுவாங்க. சப்போஸ் இரு பெண் குழந்தையாக இருந்தாங்கன்னா தலா இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் வந்து முதலீடு பண்ணி வச்சிருப்பாங்க அவங்க பேர்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த குழந்தை பேர்ல அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த குழந்தை பத்தாம் வகுப்பை முடிச்ச அப்புறமேட்டுக்கு அரசு முதிர்வு தொகையாக வழங்கப்படுமா. ஸோ அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க, வட்டியுடன் வைப்பு தொகையாக அரசு கணக்கில் செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் சேரும் குழந்தைகள் வந்து ஆண்டுதோறும் கிடைக்கும் அந்த வட்டியை வந்து வைப்பு தொகை வழங்கப்பட்ட ஆறு ஆண்டில் இருந்து இருபது ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வந்து என்னென்ன தேவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சில டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய இந்த பிறப்பு சான்றிதழுங்க. ஸோ எந்த குழந்தைங்க நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த குழந்தைங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரின் வயது சான்றிதழ், அதாவது பேரண்ட்ஸோடைய ஏஜ் ப்ரூஃப் தேவைங்க. அது ஆதாராக இருக்கலாம், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா வந்து வேறு ஏதாச்சும் எந்த ஐடி ப்ரூஃபில் வந்து ஏஜ் வந்து கவர் ஆகுதோ அதனுடைய ப்ரூஃபாக கூட இருக்கலாம். ஸோ அதனுடைய ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் என்க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை சான்றிதழ் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா குடும்ப வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது ஆண்டு வருமானம். ஸோ இது வந்து வட்டாட்சியரிடம் வந்து நீங்கள் வாங்கி தர வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை ஜெராக்ஸுங்க, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் ஆறாவது பார்த்தீங்கன்னா Community சர்டிஃபிகேட் தேவைப்படுதுங்க. ஸோ இந்த இன்கம் சர்டிஃபிகேட், Community சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே இ சேவை மூலியமாக அப்ளை பண்ணலாங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஏழாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆண் குழந்தைகள் இல்லை என ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி தரணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் இல்லை, அப்புறம் எத்தனை பெண் குழந்தை இருக்குது அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி தரணும். யார்கிட்ட வாங்கி தரணும் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியரிடம் இருந்து நீங்கள் வாங்கி தர வேண்டியது இருக்கும். ஸோ எட்டாவது பார்த்தீங்கன்னா Nativity சர்டிஃபிகேட்டுங்க. அதாவது பிறப்பிட சான்றிதழ் வந்து நீங்கள் வாங்கி தரணும். அதாவது பத்து வருஷத்துக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வட்டாட்சியரிடம் இருந்து நீங்கள் வாங்கி தர வேண்டியது இருக்குங்க. ஸோ ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா குடும்ப புகைப்படம்ங்க. ஃபேமிலி ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து அதுவாக கூட என்க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்துட்டு கவர்மெண்ட் அந்த கெசட் ஆஃபீஸர் கிட்ட வந்து சைன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அப்ளிகேஷனை கூட என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் யார்கிட்ட சப்மிட் பண்ண பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர்கள், அப்படி இல்லைன்னா வந்து மாவட்ட திட்ட அலுவலர்கள், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், அப்படி இல்லைன்னா குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், ஊர் நல அலுவலர்கள். ஸோ இவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணலாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஸ்கீமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுக்குற அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்டே வந்து முதலீடு பண்ணி நீங்கள் வந்து பத்தாவது முடிச்ச அப்புறமும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எப்போ ஹையர் ஸ்டடிலாம் முடிச்சு கல்யாணம் ஆகும் போதும் வட்டியோடு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்கீமு இது. பார்த்தீங்கன்னா இது எப்போயோ அனௌன்ஸ் பண்ணாங்க இந்த ஸ்கீமு, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடியே வந்து இருந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி அரசு தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐம்பதாயிரமா உயர்த்தியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் பெண் குழந்தை இருக்கோ ஸோ அவங்கெல்லாம் இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகுங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு வந்து அறிவிக்கப்பட்ட நிறைய திட்டங்கள்லாம் இதில் இருக்குங்க. நிறைய இலவச திட்டமாகட்டும், நிதியுதவி திட்டமாகட்டும், இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்த்த ஸ்கீம்ஸ்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பதினேழாவது பேஜ் நம்பரில் இருக்குங்க. ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினேழு. ஸோ டேரெக்டாக நீ அதில் போயிருங்க.
ஸோ இந்த பதினேழாவது பேஜ் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ஸ்க்கான ஃபார்ம் இருக்குங்க. அந்த ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்புறம் தகுதியெலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழசுங்க. இது வந்து அப்டேட்டாக கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புதுப்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து என்ன தகுதி, அப்போ வந்து எவ்வளோ வந்து இந்த திட்டம் வந்து அமலுக்கு இருந்தது, ஸோ அதெல்லாம் அது இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் தாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஐம்பதாயிரமாக வந்து புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் விட்டுருங்க. நம்மளுக்கு தேவை பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் தான். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி, நான் சொன்ன நான் ஆல்ரெடி சொன்னல அந்த அலுவலர்கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயருங்க. ஸோ யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட பெயர், அதாவது அப்பா அப்ளை பண்ணாங்கன்னா அப்பாவோட பெயர், அம்மா அப்ளை பண்ணுறாங்கன்னா அம்மாவோட பெயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் பயன்பெறும் பெண் குழந்தைக்கும் விண்ணப்பதாரருக்கும் உள்ள உறவு முறைங்க. அதாவது இந்த விண்ணப்பதாரருக்கும் எந்த பெண் குழந்தைக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க அவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபாதர் அப்ளை பண்ணுறாங்கன்னா ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா ஃபாதர்னு போட்டுக்கோங்க. ஸோ மதர் வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா மதர்னு போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் வீட்டு முகவரிங்க, அட்ரஸ் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த திட்டத்தில் வந்து சலுகை பெறும் பெண் குழந்தையின் தாய் தந்தை பெயர். ஸோ அப்பா நேம் அப்புறம் அம்மா நேம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அவங்களோட வயதும் வந்து இதில் குறிப்பிட வேண்டியது இருக்குங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டத்தில் சேர உள்ள பெண் குழந்தையின் பெயருங்க, பிறந்த தேதி. ஸோ வந்து சப்போஸ் வந்து ரெண்டு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு குழந்தை பேர் மேலே எழுதிக்கோங்க, ரெண்டாவது குழந்தை பேர் கீழே எழுதிக்கோங்க. ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா இரு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெற்றோரின் பெயர். நீங்கள் ஃபேமிலி பிளானிங் வந்து யார் பண்ணீங்களோ, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் வந்து யார் ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிறீங்களோ அவங்களோட பெயர், எந்த டேட்டில் பண்ணீங்க, அப்புறம் அறுவை சிகிச்சை எங்கே வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணீங்க, ஃபேமிலி பிளானிங் எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணீங்க அது மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரின் ஜாதி அப்புறம் வகுப்புங்க. ஸோ பெற்றோர் வந்து எந்த ஜாதி அப்புறம் வந்து என்ன கிளாஸு, ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ குடும்ப ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்குறாங்க, எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணுங்க. ஸோ அதுக்குள்ளே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து குழந்தை பிறந்த இறந்து போச்சா கேட்டிருக்காங்க. அப்படி இறந்து போயிடுச்சுன்னா ஆம் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிறப்பிட சான்றிதழ் இருக்கான்னு கேட்குறாங்க. அதாவது நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்களா இல்லையா கேட்குறாங்க. பண்ணியிருந்தா எஸ் கொடுத்துக்கோங்க. அது மாதிரி குடும்ப அட்டை நகல் வந்து இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆண் வாரிசு இல்லைன்னு சான்றிதழ் இருக்கான்னு கேட்குறாங்க. பெண் பெண் குழந்தை மட்டுமே வந்து இருக்குது, அது அதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும், அது இருக்கான்னு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபே ரேஷன் கார்டு இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ எஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு அப்புறமேட்டு கீழே சைன் போட்டுக்கோங்க. சைன் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் நான் என்க்ளோஸ் பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் என்க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒரு ஒம்பது டாக்குமெண்ட் வந்து என்க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒம்பது டாக்குமெண்ட் என்க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி சொன்னல அலுவலர்கிட்ட வந்து சப்மிட் பண்ணணுன்ட்டு எந்த அலுவலர் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்ககிட்ட சப்மிட் பண்ணிக்கோங்க போயிட்டு. ஸோ இவ்வளோ தாங்க, சிம்பிள் மெத்தட் தாங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க குழந்தைங்க பேரில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பத்தாம் வகுப்பு முடிச்ச அப்புறமா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்யாண டைமில் அப்படி இல்லை வந்து அதனால் ஹையர் ஸ்டடி பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். அது அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வட்டியோடு சேர்ந்து வருங்க. ஸோ இந்த அப்ளை பண்ணதுக்கான மெத்தட் நான் சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தகவல். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.